பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடந்த எம்பிக்களுடைய பேரணி ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையில் முன்னணி எம்பிக்கள் அகிலேஷ் யாதவ், பிரியங்கா காந்தி, மொய்த்ரா போன்ற அத்தனை எம்பிக்களும், அதாவது ராஜ்யசபா லோக்சபா ரெண்டும் சேர்த்து தான் முந்நூறு எம்பிக்கள். நம்ம குழப்பிக்கிற கூடாது. ஏன்னா முந்நூறு எம்பி இருக்கிறாங்களே கீழ் சபையில், அதனால ஆட்சியை கவிழ்த்தரலாமேன்னு சொல்லி, அது கிடையாது. ராஜ்யசபாவில் இருக்கின்ற எம்பிக்களும் சேர்த்து தான் முன்னூறு எம்பிக்கள் அங்கே நேற்று பேரணியாக சென்றிருக்கிறார்கள். பேரணியாக சென்ற இடத்திலே அங்கு நடந்த அந்த விஷயத்தை பார்த்து திகிலடைந்து போயிருக்கிறது தேர்தல் ஆணையம். ஈரக்குல கருகி போச்சு அவங்களுக்கு. தேர்தல் ஆணையருடைய தூக்கம் வரல, திகில். கதவை உடைக்கிறது மாதிரி, உடைத்து கொண்டு உள்ளே வருவது போல, தீப்பந்தங்களை கொண்டு தூக்கிட்டு வர்றது போல கனவெல்லாம் வருதான். அதனால முள்ளு கம்பி போய் வெளி போட போறாங்க தேர்தல் ஆணையத்துக்கு. நீ எத்தனை முள்ளு கம்பி போட்டால் என்ன, போடாட்டினால் என்ன, காற்றுக்கென்ன வேலி கடலுக்கென்ன மூடி, கங்கை வெள்ளம் பொங்கும் போது விலங்குகள் ஏதுன்னு சொன்னான் கண்ணதாசன். அது மாதிரி மக்கள் வெள்ளம் பொங்கி எழுந்தால் ஒன்றும் மிஞ்சாது, டெல்லியில எதுவும் இருக்காது. ஆக இப்பொழுது மக்கள் பொங்கி எழுவதற்கான வேலைகளை அரசியல் தலைவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஓட்டு திருட்டை தடுக்க வேண்டும். அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். ஒவ்வொரு ஒரு ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்கட்டும், அம்பானி அதானி ஒரு ஓட்டு தாண்டா உனக்கு. பிளாட்ஃபார்ம்ல படுத்து கிடக்கிறவனா இருக்கட்டும், அவனுக்கும் ஒரு ஓட்டு தான். இந்த இந்த ஒரு தகுதி தான், இந்த ஒரு விஷயம்தான் இந்தியர்களை ஒன்றாக இணைக்கிறது. நீ பெரிய ஆளுன்னா உனக்காக ஐம்பது ஓட்டு தர மாட்டாங்க. நீ அம்பானிங்க அதானிங்கிறதுக்காக ஐநூறு ஓட்டு தர மாட்டாங்க. இப்ப கொடுத்துருக்காங்க இப்ப கொடுத்துருக்காங்க திருட்டு பயல்களுக்கு பத்து ஓட்டு இருபது ஓட்டு இந்தியா முழுவதும் சுற்றி போடுவதற்கு, வாக்களிப்பதற்கு அந்த வேலையெல்லாம் பார்த்து அந்த ஃபார்முலா பார்த்து திருட்டுத்தனத்திற்கு அயோக்கியத்தனத்திற்கு கொடுத்தனால பத்து ஓட்டு இருபது ஓட்டு போட்டிருக்கானுங்க. அதைத்தான் பிடித்து கையும் களவுமாக பிடித்து திருடன் பிடிபட்டான். இப்பொழுது அதை தட்டி கேட்கின்ற விதமாக, மக்களை வீதிக்கு வரவழைக்கின்ற விதமாக ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுல கவனிக்க தகுந்த விஷயம் என்னன்னா, இப்ப ராகுல் காந்திக்கு ஜாதிய பின்னணி எல்லாம் கிடையாதுங்க. அவர் ஒரு மக்கள் தலைவர், ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு மக்களை ஒருங்கிணைக்கின்ற தலைவர் அவர். அவங்க காஷ்மீரத்து பிராமணர். அப்படி பார்த்தா அவருக்கு ஒரு சதவீத ஜாதி ஆதரவு கூட கிடையாது. இதையெல்லாம் தாண்டி நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு மக்கள் ஆதரவு பெற்றிருக்கிறார்னா பெரிய விஷயம். அதே மாதிரி அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ் போன்றவர்களாம் நாட்டில் ஒட்டுமொத்த இந்தியாவில் யூபியிலையும் பீகார்லையும் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சதவீதமாக இருக்கின்ற யாதவ மக்களுடைய தனிப்பெரும் தலைவர்களாக திகழ்கின்ற இவர்கள்.
நேற்று போறாங்க எம்பிக்கள். அதுல ஒரு கவனிக்கத்தகுந்த விஷயம், இந்த பாரிகார்டை வச்சு தடுக்கிறாங்க போலீஸ் எல்லாம். அந்த பாரிகார்டை தகர்த்தெறிந்து கொண்டு தாவி குதித்து போகிறார் அகிலேஷ் யாதவ் MP.
To take place from the Parliament to E C I office. Visuals on your screen showing you the protests underway. The few
அப்படின்னா அவர் எதை உணர்த்துகிறார் என்றால், இதுதான் இதுதான் தேர்தல் ஆணையத்தை பயமுறுத்தி இருக்கின்ற பெரிய விஷயம். எதை உணர்த்துகிறார் என்றால், எந்த தடையிலையும் தாண்டுவதில், எந்த தடையையும் தகர்த்தெறிவதில் நான் முன்னால் நிற்பேன். என்னுடைய மக்களை ஏவி விட்டு, தொண்டர் தொண்டர்களை ஏவி விட்டு விட்டு நான் பின்னால் நிற்க மாட்டேன். தடையை முதல் முதலில் தகர்த்தெறிவது, உடைத்தெறிவது நான் தான். நீ திருடிருவியா, தப்பிச்சிருவியா என்று அவர் செய்து காட்டியிருக்கிறார். எனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்டா அப்படின்னு. அவங்க அப்பா பெரிய மல்யுத்த வீரர் முலாயம் சிங் யாதவ், அவருடைய பையன் அகிலேஷ் யாதவ். அவர் என்ன சொல்லுகிறார், அவருடைய ஃபாலோவர்களுக்கு, நாட்டு மக்களுக்கு என்ன செய்தியை சொல்லுகிறார்? தடைகளை தகர்ப்பதில், சட்டையை பிடித்து கேள்வி கேட்பதில், தேர்தல் ஆணையத்தை கதவை தட்டி உள்ளே நுழைவதில் முதல் ஆளாக நிற்பேன் என்று நேற்றைக்கு அகிலேஷ் யாதவ் நிரூபித்திருக்கிறார். தொடர்ந்து தேச தேஜஸ்வி யாதவும் அதைத்தான் செய்ய போகிறார். தொடர்ந்து பீகார் மக்கள், ஊபி மக்கள், பீகாரிகள் வந்தாலே போதும். அதைவிட மிகப்பெரிய விஷயம் மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்திலிருந்து ஒரு பட்டாளம் திரண்டு வந்தா பெரிய விஷயம், தப்பிக்க முடியாது. ஆக மேற்கு வங்காளத்தில் இவங்க பதினேழு தொகுதியெல்லாம் ஜெயிச்சிருக்காங்கிறது, இதெல்லாம் இந்த மாதிரி குல்லுமால் வேலை பார்த்துதான் ஜெயிச்சிருக்கானுங்க. பெரிய ஃப்ராட் ஒர்க்கு, பெரிய இது நடந்திருக்கு. இது முதல் தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் இவங்க அந்த இந்த இதை பண்ணலை. தேர்தலில் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல முதன்முறையாக மோடி அவர்கள் வெற்றி பெற்று வந்ததற்கு பிறகுதான் இவங்க எல்லாமே திட்டமிட்டு உட்கார்ந்து இதை எப்படி பண்ணணும், எந்தெந்த களவாணி பயல்களை எங்கெங்கே அனுப்பி எப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டு, ஸ்கெட்ச் போட்டு, ஃபார்முலா போட்டு பண்ணியிருக்காங்க. ஆக இது இந்த அளவிலே வந்து நிற்கிறது. நேற்று அகிலேஷ் யாதவ் செய்திருக்கின்ற செயல் இளைஞர்கள் மத்தியில், குறிப்பாக அவருடைய மாநிலத்தில் மிகப்பெரிய எழுச்சியை, மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கிறது. ராகுல் காந்தி அவர்களை கைது செய்து அவர்கள் அந்த வேனுக்குள்ள வச்சிருக்கும் போது அவர் கர்ஜனை, ஒரு சிங்கம் போல கர்ஜிக்கிறார் ராகுல் காந்தி. விடமாட்டான், விட்டுற மாட்டான், சவால், நேரடி அருமையான சவால், நீ தப்பிச்சிடலாம் மட்டும் நினைக்காத அப்படின்னு சொல்லி மிக அற்புதமாக அவர் ஒரு சிங்கம் கர்ஜிப்பதைப் போல, சிங்கம் கர்ஜி வாய் திறந்து கர்ஜித்தால் என்ன ஆகும்? இந்த கழுதை புலிகள்ல இருந்து, நரி கூட்டத்திலிருந்து எல்லாம் சிதறி ஓடி போயிடும். ஆக அப்படித்தான் கர்ஜித்திருக்கிறார் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி. எம்பிக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக போய் மிகப்பெரிய அலையை உருவாக்கி இருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு தீ பரவலுக்கான வேலையை செய்திருக்கிறார்கள். இதில் ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னன்னா, இந்த தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா மோடியுடைய சொந்த மாமா மயங்கிற ஒரு மகன் என்ற ஒரு தகவல் வந்திருக்குது நமக்கு. அது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியாது. ஆனால் அவருடைய சொந்த மாமா மகன்கிறாங்க. இந்த தகவலை உறுதிப்படுத்த வேண்டும். இதை வரும் காலம் இன்னொரு இரண்டொரு நாட்களிலே உறுதிப்படுத்தி கொண்டு அதன் பிறகு சொல்லுவோம். அதே போல இன்றைக்கு இந்த ட்ரம்ப் இருக்கான் பாருங்க, ட்ரம்ப் மோடியோட சேர்ந்து கொண்டு இந்த விஷயம், இந்த ஓட்டு திருட்டு விஷயம் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகிவிடக்கூடாது, மக்கள் மத்தியில போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு வரி, உனக்கு வரி விதிக்க இதுதான் நேரமா, வரி விதிப்பேன் நான், பெனால்டி வரி எல்லாம் மோடி சொல்லி ஜெய்சங்கர் சொல்லி அவன் பண்றான்யா. ட்ரம்ப் நல்லவன் கிடையாது, அயோக்கியன், அவன் தான் பண்ணியிருக்கான். இந்தியாவில் மிகப்பெரிய பேசுபொருளாகக்கூடாது, இந்த ஓட்டு திருட்டு மிகப்பெரிய விஷயமாக வந்துவிடக்கூடாது என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மோடியோடு சேர்ந்து கொண்டு ஜனநாயகத்துக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறார். மக்கள், பெரும்பான்மை மக்களுடைய ஆசைகளுக்கு எதிராக, அவர்களுடைய குறிக்கோளுக்கு எதிராக, இந்திய மக்களுடைய ஜனநாயகத்துக்கு எதிராக மோடியோடு கைகோர்த்து கொண்டிருக்கிற ட்ரம்ப் நடிக்கிறார். வரி போடுறதா நடிச்சு, பெனால்டி போடுறதா நடிச்சு, அதுக்கு மோடி என்னமோ எதிர்வினை ஆட்டுறது மாதிரி இவங்களுக்குள்ள இது பண்ணிக்கிட்டு இதை ஃப்ரண்ட் பேஜில் எல்லா பத்திரிக்கையும் முதல் பத்த பக்கத்தில் போட சொல்லி இந்த மாதிரி திருட்டு வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு இதற்கு துணை போகிறார் ட்ரம்ப் என்றுதான் நாம் சொல்ல முடியுமே ஒழிய, ட்ரம்ப் ஒன்று இந்தியாவினுடைய இந்த ஓட்டு திருட்டு ஜனநாயக சக்திகளுக்கு அதுக்கெல்லாம் அவர் வந்து ஆதரவாக இருக்க போறதில்லை. ஏன்னா அவரும் இந்த மாதிரி திருட்டுத்தனம்லாம் யோக்கியத்தனம்லாம் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு போல இருக்கு. அப்படிதான் நம்ம சொல்ல தோன்றுகிறது. இவ்வளவு தூரம் வெளிப்படையாக தெரிந்த பின்னும் ஒரு முறையற்ற வகையில், நேர்மையற்ற முறையில் அரசியல் தேர்தலை நடத்தி வெற்றி பெற்று வந்திருக்கின்ற ஒரு நபரோடு கைகோர்த்து கொண்டு ட்ரம்ப் விளையாடுறாரு. ட்ரம்புக்கு அங்கே அமெரிக்கர்கள் வைப்பா வைப்பாங்க ஆப்பு. ஆக இப்படி ராகுல் காந்தியும் சரி, தேஜஸ்வி யாதவும் சரி, அகிலேஷ் யாதவும் சரி, நேற்று நடத்திய சம்பவம் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது நாடு முழுவதும். இதை யார் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்கன்னா நம்மை போன்ற ஊடகங்கள் கொண்டு சென்றிருக்கிறார்கள். மீண்டும் நாம் சொல்லுவதென்றால் என்னவென்றால், தேர்தல் ஆணையம் முள்ளுக்கம்பி வேலி போட்டாலும் சரி, மணல் மூடைகளை அடுக்கி அங்கே சுத்தி மணல் மூடை மூடைகளை அடுக்கி பாதுகாப்புக்கு இராணுவத்தை கொண்டு வந்து குவித்தாலும் சரி, உனக்கு தான் அவமானம்.
நீ மக்களிடமிருந்து தனிமைப்படுத்தப்பட்டு விட்டாய். நீ ஒரு மோசடி கும்பல், ஒரு மோசடி வேலை நடத்துகிற ஒரு விஷயம் உனக்கு தான் இந்த பாதுகாப்பெல்லாம் தேவைப்படும். மக்களோடு இருக்கின்றவனுக்கு இதெல்லாம் தேவைப்படாது. நீ மக்களுக்கு எதிரானவனாக மாறி போய்விட்டாய். அதனால மனமுடைய அமுக்கு அடுக்கு இராணுவத்தை கொண்டாந்து வையி எல்லாத்தையும் வச்சு உன் உயிரை காப்பாற்றிக்கிற வேலையை பாரு. ஆனால் காற்றுக்கென்ன வேலி கடலுக்கென்ன மூடி, கங்கை வெள்ளம் பொங்கும் போது விலங்குகள் ஏது என்று கண்ணதாசன் சொன்னார். அதுதான் நடக்கும். மக்கள் சக்தி பொங்கி எழுந்தால் மேற்கு வங்கத்திலிருந்தும் பீகாரிலிருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் புறப்பட்டு வந்தால் நாடு தாங்காது. ஆகவே மாண்புமிகு நீதியரசர்கள், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் இந்த விஷயத்தில் சுணக்கம் காட்டாமல் உறுதியான நடவடிக்கையை எடுத்து தேர்தல் ஆணையரை தேர்தல் ஆணையத்தை தேர்தல் ஆணையரை கூண்டில் ஏற்றி விசாரிக்க வேண்டும். அது ஒன்றுதான் தீர்வாக இருக்க முடியும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.